அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் தந்திர மகிமை என்ற கதையை நாம் கேட்கவிருக்கிறோம். அதாவது ஒரு கழுதை ஒன்று தனியாக வயலில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தது. அந்த கழுதை தனியாக மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு ஓநாய் ஒன்று வந்து மறைஞ்சிக்கிட்டு வெளியில் வர்றதை அந்த கழுதை பார்த்தது. மறைஞ்சிருந்து இந்த கழுதையை தாக்கிறதுக்காக வருது. இதை பார்த்த கழுதை, நாம் இந்த ஓநாய்க்கெல்லாம் ஈடு கொடுத்து ஓடிட தப்பிச்சிட முடியாது, எப்படி இந்த ஓநாய் நம்மளை கொன்னுடும், ஏதாவது தந்திரம் பண்ணி தான் நம்ம வந்து உயிரை காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு கால் தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சது. கால் தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பித்தோடனே, எப்படி இந்த கழுதை ஓடாதடா, இது எப்படியாவது நம்ம என்ன பண்ணலாம், கிட்ட பொறுமையாக போய் சாப்பிட்றலான்ட்டு பொறுமையாக இந்த ஓநாய் வந்து கழுதைக்கிட்ட போச்சு. இந்த கழுதைக்கிட்ட போன உடனே இந்த கழுதை சொல்லிச்சு, நண்பா வா நண்பா, என்னை பார்த்தியா என் நிலமைய, இங்கே பாரு, காலில் முள் குத்தந்தனால என்னால் நடக்கவே முடியல, இந்த வேதனையோட உயிர் வாழறதோட நான் செத்து போயிடலான்னு நினைக்கிறேன், என்னை நீ கொன்று தின்னுடு, என்னை எப்படியாவது இந்த வலியிலேருந்து விடுதலை பண்ணு அப்படின்னு இந்த கழுதை சொல்லிச்சு. இதை கேட்டோன்னு ஓனாயே, இது என்னடா இது, கழுதையை நம்மளை கடித்து சாப்பிட சொல்லுது, சரி நல்ல விருந்து தான் நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ஓனாய் சரி கடிக்கலான்னு போச்சு. உடனே கழுதை சொல்லிச்சு, நண்பா ஒரு நிமிஷம் நல்லா கவனி, அதாவது நீ என்னை கொன்று தின்னும்போது என்னை குத்தன முள் உன் தொண்டையில் வந்து சிக்கிக்கிச்சுன்னா அவ்வளோதான், உன்னாலையும் எதையுமே சாப்பிட முடியாது போயிடும். அதனால் ஓ நல்லதுக்காக சொல்கிறேன், முதல்ல என் காலில் இருக்கிற முள்ளை எடுத்துட்டு அப்புறம் நீ என்னை வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுதை சொல்லிச்சு. இதை கேட்ட உடனே இந்த ஓனாயி, இது கூட கரெக்டாக தானே இருக்குது, இவ்வளோ நல்ல ஒரு கழுதையை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையேட்டு, சரி காலை காட்டு நான் போய் முள்ளை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு காலுக்கிட்ட ஓனாய் போச்சு. இந்த கழுதை இதான் சாமின்ட்டு ஓங்கி எட்டி விட்டுது ரெண்டு உதை. அந்த ஓனாயோட முன்னாடி பல்லெல்லாம் கீழே விழுந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஓனாயே மயக்கமாயி அங்கேயே கீழே விழுந்து போச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த கழுதை பொறுமையாக போய் தப்பிச்சு போய் இந்த நடந்த கதையை அவங்களுடைய எஜமானர்கிட்ட சொல்லி சொல்லி இந்த கழுதை சிரிச்சு தான். இங்கே பார்த்தீங்களா, சில ஆபத்தான சமயங்களில் வேகத்தை விட விவேகம்தான் ரொம்ப முக்கியமானது.